ஆந்திரா அந்த கதா ஆந்திராவின் கவர்ச்சிகரமான மனிதர் என்று அழைக்கப்பட்ட சோபன் பாபு எழுபதுகளில் தெலுங்கு சினிமாவின் முக்கியமான மனஸ்டார் என் டி நாகேஸ்வர ராவ் படங்களில் இரண்டாவது ஹீரோவாக சினிமா வாழ்க்கை ஆரம்பித்தவருக்கு ஒரு சில வருடங்களிலேயே முன்னணி ஹீரோவாக நடிக்க வாய்ப்பு கிடைத்தது தெலுங்கு சினிமாவில் அதிகமாக விருதுகள் வாங்கிய பெருமை சோபன் பாபுவுக்கு உண்டு ஜெயலலிதாவுடன் டாக்டர் பாபு உள்ளிட்ட சில தெலுங்கு படங்களில் நடித்திருக்கிறார் ஜெயலலிதா எழுத்தாளர் அவதாரம் எடுத்தார் முன்னாள் நடிகை தன்னுடைய சினிமா அனுபவத்தை தான் எழுதுவார் என்று எல்லோரும் நினைத்திருந்த நேரத்தில் ஜெயலலிதா எழுதியது நடப்பு அரசியல் பற்றி துக்ளக்கில் ஜெயலலிதா எழுதிய கட்டுரைகளுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு முதல் வாரத்தோடு தமிழ்நாட்டு அரசியலை தவிர்த்துவிட்டு மற்ற விஷயங்களை பற்றி எழுத ஆரம்பித்தார் இந்திய டாக்டர்களின் அலட்சியம் கர்ப்பிணிகளுக்கான இத்தாலிய சட்டம் ஜோசியத்தின் சாத்தியம் என எல்லாமே கனமான விஷயங்கள் திரும்பவும் சினிமாவில் நடிக்கும் ஆசை வந்தது ஜெயலலிதாவுக்கு கிருஷ்ணன் லீலா தேவன் கோயில் மணியோசை கண்ணகியா மாதவியா மாற்றான் தோட்டத்து மல்லிகை என்று ஒரு டஜன் படங்களில் நடிப்பதாக அறிவிப்புகள் அவற்றில் பாதி கூட வெளிவரவில்லை கிடைத்ததெல்லாம் அக்கா அண்ணி அம்மா வேடங்களை கதை பாத்திரம் பற்றியெல்லாம் ஏகப்பட்ட கேள்வி கேட்டு திருப்தியாக இருந்தால் மட்டுமே ஒப்புக்கொண்டார் கதாநாயகன் கூட அறிமுகமானவராக இருக்க வேண்டும் கதாநாயகனை நேரில் பார்க்க வேண்டும் என்று ஜெயலலிதா சொன்னபோது ஒரு பழைய ஸ்கூட்டரில் போயஸ் தோட்டம் வீட்டுக்கு வந்து இறங்கியவர்தான் ரஜினிகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ராணி சீதைகாலில் ஆர் எம்பி தலைமையில் ஒரு நடன அரங்கேற்றம் விழாவுக்கு ஜெயலலிதாவும் வந்திருந்தார் கிட்டத்தட்ட பத்து வருஷங்களுக்கு பின்னர் ஆர் ஜெயலலிதா சந்திப்பு பழசை மறந்து ஜெயலலிதாவை பாராட்டி பேசிவிட்டு வீட்டுக்கு வந்த ஆர் எம்பிக்கு இருந்து ஃபோன் வந்தது என்ன ரொம்ப பாராட்டினீங்களாமே என்று எம்ஜிஆர் கேட்கிறார் யாரை சொல்கிறீங்க புரியலையே என்று ஆரம்பி சொல்கிறார் சொல்கிறார் அம்முவைத்தான் பாராட்டலாம் ஜாஸ்தியாக இருந்துச்சாமே என்று எம்ஜிஆர் சொல்லும்போது உடனே யார் உங்களுக்கு சொன்னாங்க என்று ஆரம்பி கேட்கிறார் அம்முதான் சொன்னது என்று எம்ஜிஆர் பதிலளிக்கிறார் அதை எதிர்பார்க்கவே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி மதுரையில் உலக தமிழ் மாநாடு நாட்டிய நிகழ்ச்சிக்காக ரயிலில் தனது குழுவினரோடு வந்திருந்தார் ஜெயலலிதா முதல் நாள் ராஜா முத்தையாலில் ஜெயலலிதாவின் நாட்டிய நிகழ்ச்சி எம்ஜிஆரால் வர முடியவில்லை அவர் சார்பாக ஜானகி வந்திருந்தார் அடுத்த நாள் காலை இன்னொரு நாட்டிய நிகழ்ச்சி அதற்கும் எம்ஜிஆர் வரவில்லை எம்ஜிஆர் வந்தே ஆக வேண்டும் என்றார் ஜெயலலிதா ஒரு வழியாக அரை மணி நேரம் தாமதமாக எம்ஜிஆரும் வந்து சேர்ந்தார் கருணாநிதிக்கும் ஒரு குங்கும பத்திரிகை இருப்பது போல தனக்கு ஒரு பத்திரிகை வேண்டும் என்று எம்ஜிஆர் நினைத்தார் தாய் ஆரம்பிக்கப்பட்டது அதன் ஆசிரியர் வளமுறிச்சான் துக்ள குமுதம் பத்திரிகைகளில் எழுதியது போல தாய் பத்திரிகையிலும் ஜெயலலிதா எழுத ஆரம்பித்தார் எனக்கு பிடித்தவை என்கிற தலைப்பில் வாரம் ஒரு கட்டுரை என கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் எழுதினார் ஜெயலலிதா தாய் பத்திரிகையில் முக்கிய எழுத்தாளராக ஜெயலலிதா இருந்தபோது நடந்த அந்த சம்பவம் எம்ஜரை அதிருப்தி அடைய செய்திருந்தது சம்பவம் நடந்தது சென்னை பல்கலைக்கழக அரங்கத்தில் தமிழ் சினிமாவின் பொன்விழா விழாவின் பாதி நிகழ்ச்சிகளை ஜெயலலிதாவும் மீதியை சவுகார் ஜானகியும் தொகுப்பதாக ஏற்பாடு ஒரு வாரமாக ஒத்திகை செய்துவிட்டு தன்னுடைய முறைக்காக தயாராக இருந்த சவுகார் ஜானகிக்கு ஏமாற்றம் மறுபாதியையும் ஜெயலலிதாவை தொகுத்து வழங்கினார் கோபமான சவுகார் ஜானகி அரங்கிலிருந்து வெளிநடப்பு செய்ய பத்திரிகைகளுக்கு பரபரப்பான செய்தி கிடைத்தது சவுகார் ஜானகி வெளிநடப்பு செய்தது தவறு என்று ஜெயலலிதா பேட்டி கொடுக்க எம்ஜிஆருக்கு கோபம் காரணம் ஜெயலலிதா பேட்டி கொடுத்திருந்தது குங்குமம் பத்திரிகைக்கு பிறகு எம்ஜிஆரை சுலபமாக சமாதானம் செய்துவிட்டார் ஜெயலலிதா ஏதாவது ஒன்றை செய்து தமிழக மக்களை தன்னோடு இணைத்து கட்டிப்போட விரும்பினார் எம்ஜிஆர் இதற்காக அவர் கொண்டு வந்த திட்டம் சத்துணவு திட்டம் நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஆரம்பமான சத்துணவு திட்டம் சூப்பர் ஹிட் இந்த சமயத்தில்தான் அரசியலில் தரம் பதிக்க எம்ஜிஆரிடம் அனுமதி கூறினார் ஜெயலலிதா எம்ஜிஆருக்கும் அப்போது கருணாநிதியின் தாக்குதலை கூட்டாக எதிர்கொள்ள மக்களுக்கு நன்கு அறிமுகமான முகங்கள் தேவைப்பட்டன அதிமுகவின் அரசியல் கொள்கையை விளக்கும் இருபத்தி ஒன்பது பக்கம் அண்ணா ஈசம் கையெட்டை கொடுத்து படித்துவிட்டு வர சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூன் நான்காம் தேதி அன்று கட்சிக்கு ஒரு கவர்ச்சி முகம் கிடைத்தது ஒரு ரூபாய் கட்டணம் செலுத்தி எம்ஜிஆரிடம் இருந்து உறுப்பினர் அட்டை பெற்றுக்கொண்டு கட்சியில் சேர்ந்தார் ஜெயலலிதா நான்கே மாதத்தில் கடலூரில் கட்சி மாநாடு அலங்கார வளைவுகள் கொடிகள் தோரணங்கள் போஸ்டர்கள் எங்கு பார்த்தாலும் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக சிரித்து கொண்டிருந்தன ஜெயலலிதாவின் கட் அவுட்டுகள் மாநாட்டில் பெண்ணின் பெருமை பற்றி பேசிய ஜெயலலிதா தான் கட்சியில் சேர சத்துணவு திட்டமே காரணம் என்றார் ராமனுக்கு அணில் போல கட்சி பணி செய்யப் போவதாக சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி அதிமுக ஆரம்பிக்கப்பட்டு அன்றோடு பத்தாவது ஆண்டு விழா மயிலை மாங்குளையில் பொதுக்கூட்டம் கருப்பு கலரில் ரவிக்கை அரக்கு சிவப்பில் சரிகை போட்ட பட்டுப்புடவையில் ஜெயலலிதா எல்லோரும் பேசி முடித்த பின்னர் கடைசியாகத்தான் மைக்கை பிடித்தார் தொகுதியில் கட்சியை வளர்த்த உண்மையான அடிமட்ட தொண்டர்களின் பெயர்களை சொல்லி முடித்துவிட்டு நேராக கழக அரசியலுக்கு வந்துவிட்டார் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு பற்றி இந்த கருணாநிதியிடம் கேட்டால் கிலோ என்ன விலை என்று கேட்பார் எஞ்சர் ஒரு பரம்பொருள் அந்த பரம்பொருளை நம்பியவர்கள் யாரும் கேட்டதில்லை சத்துணவு திட்டத்தால் பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று விடுவதால் பண்ணையில் மாடுமைக்கு ஆள் இல்லை என்று நாராயணசாமி நாயுடு பேசுகிறார் அடடா அவருக்கு எவ்வளவு நல்ல எண்ணம் சத்துணவு திட்டத்தை பித்தலாட்டம் என்று சொன்ன கம்யூனிஸ்ட் கல்யாண சுந்தரத்துக்கு டெபாசிட் காலி சத்துணவு திட்டத்தை எதிர்த்த காங்கிரஸ்காரர்களுக்கு தேர்தலில் டெபாசிட் போய்விட்டது திட்டத்தை எதிர்த்து பேசாத ஜனதா கட்சிக்கும் டெபாசிட் போய்விட்டதே என்று நீங்கள் கேட்கலாம் பரம்பரை பரம்பரையாக டெபாசிட்டை இழக்கும் கட்சி ஜனதா கட்சி ஆகவே அதை ஒன்றும் செய்ய முடியாது எம்ஜிஆர் தமிழ்நாட்டுக்கு அரிசி போதவில்லை என்று சொன்னார் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் காங்கிரஸ் எம்பி அன்பரசுவோ முதல்வர் சொல்வது பொய் என்கிறார் அன்பரசுவுக்கு தமிழ்நாட்டு மக்களின் மேல் அக்கறையே கிடையாது பணம் கொடுத்து காவிரி தண்ணீர் வாங்கிக் கொள்ளுங்கள் என்கிறார் கர்நாடக முதல்வர் குண்டுராம் கிடைக்கும் அந்நிய செலவானியை வைத்து தமிழ்நாட்டால் வெளிநாட்டிலிருந்தே தண்ணீரை வாங்கிக் கொள்ள முடியும் கிருஷ்ணா நதி நீரை சென்னைக்கு கொண்டுவர ஆந்திர முதல்வருடன் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு நம்முடைய முதல்வர் உறங்கப்போனார் போனார் காலையில் எழுந்து பார்த்தால் ஆந்திராவுக்கு புதிதாக ஒரு முதல்வர் புதிய ஆந்திர முதல்வரோடும் பேச்சு நடத்திவிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்த்தால் இன்னொரு ஆந்திர முதல்வர் கிண்டல் குத்தல் ஆவேசம் புதிய ஜெயலலிதா கட்சிக்கு அற்புதமான பிரச்சார பீரங்கி கிடைத்துவிட்டதாக நினைத்து ஆனந்தப்பட்டனர் ரத்தத்தின் ரத்தங்கள் கையில் கொஞ்சம் குறிப்புகள் மற்றும் பேப்பர் சகிதம் இடையேறிய ஜெயலலிதா உள்ளூர் அரசியல் முதல் உலக அரசியல் வரை எதையும் விடாமல் விளாசி தள்ளினார் ஜெயலலிதாவின் முதல் அரசியல் பேச்சு கட்சியின் மற்ற பேச்சாளர்களை பிரமிக்க வைக்கவிட்டது தொடர்ச்சியாக பல கூட்டங்களில் பேசினார் போகும் எல்லாம் கூட்டம் பேசும் இடங்களிலெல்லாம் ஆர்ப்பரிப்பு கட்சிகள் சேர்ந்த ஆறு மாதத்திற்குள்ளாகவே ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டதில் யாருக்கும் ஆச்சரியமில்லை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த நேரத்தில் கிராமம் கிராமமாக போய் கொடியேற்றிய நாஞ்சில் மனோகரன் அப்போது திமுகவில் கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் பிரபலமாகவில்லை கருணாநிதி எதிர்ப்பு என்கிற எம்ஜிஆரின் மந்திரத்தை விடாமல் உச்சரிக்க கட்சிகள் பிரபலமான ஆளில்லை நம் தலைவருக்கு இவ்வளவு சிறப்பா என்று கருணாநிதிக்கு பொறாமை கருணாநிதியின் கண்கள் குளமாகிறது இதயம் எரிமலை ஆகிறது அவர் எரிச்சலை நம் மீது கொட்டி தீர்ப்பார் யாரும் கண்டுகொள்ளாதீர்கள் புரட்சி தலைவருக்கும் மக்களுக்கும் உள்ள உறவு பிரிக்க முடியாத உறவு அறுக்க முடியாத உறவு பிணக்கு ஏற்படுத்த முடியாத உறவு மக்கள் என்றென்றும் புரட்சி தலைவர் பக்கம்தான் என்றெல்லாம் ஜெயலலிதா பேசியதில் கட்சிக்காரர்களுக்கு உற்சாகம் எஞ்சாரையும் புகழ்ந்து கருணாநிதியை தாக்கி பேசுவதில் கெட்டிக்காரரானார் ஜெயலலிதா கருணாநிதி எதிர்ப்பு என்ற மிகப்பெரிய வேலையை ஜெயலலிதா கையில் கொடுத்து விட்டு வேடிக்கை பார்க்க தொடங்கினார் என்றார் அவர்கள் கேள்வி பதில் பாணியில்தான் தான் ஜெயலலிதாவின் மேடை பேச்சு எப்போதும் இருக்கும் என்ன பதில் வேண்டுமோ அதையே கேள்வியாக்கி விடுவார் மக்களும் ஆமாம் என்று தலையாட்டுவார்கள் சாம்பிளுக்கு சில நான் கேட்கிறேன் நீங்களே சொல்லுங்கள் நீங்கள் யார் பக்கம் புரட்சி தலைவர் பக்கம் தானே ஆம் புரட்சி தலைவர் பக்கம்தான் கருணாநிதி கேழ்வரையில் நெய்வடுகிறது என்கிறார் நீங்கள் நம்புகிறீர்களா இல்லை இல்லை